வணக்கம். கல்யாண தடை அப்படின்ற ஒரு விஷயம்தான் இங்க ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. என்னங்க பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சோகத்துல இருக்க, என்னங்க பையன் எங்களுக்கு ஏற்ற பையனா கிடைக்கவே இல்லையேங்க அப்படின்னு பெண் வீட்டார் புலம்பிட்டே இருக்க, ஜாதகத்துல இந்த தோஷம் இருக்கு அந்த தோஷம் இருக்கு அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டே இருக்கிறதையும் நாம சமீப காலங்களில் பார்க்க முடியுது. முன்னாடிலாம் பையன் சிகரெட் குடிப்பானா தண்ணி அடிப்பானா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தான் இருந்தது. இன்னைக்கு சிகரெட் குடித்தாலும் பரவாயில்ல, தண்ணி அடித்தாலும் பரவாயில்ல, அவன் வீடு வாசல் வச்சிருக்கானா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறானாங்கிறதெல்லாம் பார்க்கறதுனாலயோ என்னமோ தெரியல, பெண் கிடைக்கிறதுங்கிறது அரிதாயிடுச்சு. தோஷமே இல்லைங்க, ஆனாக்கா கல்யாணம் மட்டும் நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்றதுக்கெல்லாம் நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய புத்தி அப்படிங்கிற கேள்விகள், கணக்குகள், லிஸ்ட்டு, பட்டியல் பல காரணங்கள் ஆயிடுச்சு. இப்படி கல்யாண ஏக்கத்தோட கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்குன்னு பேரண்ட்ஸ் கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க இல்லையா? இவங்க எல்லாருமே Pudukottai யில Bragadhambal அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. Bragadhambal அப்படின்னு ஒரு Ambal சிரித்த முகத்தோடு கருணையே வடிவத்தோட காட்சி கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான கோவில். Pudukottai யில ஒரு கோவில் Thirukogarnam அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த திருக்கோகர்ணத்துல சிவனுடைய திருநாமம் Kogarneswarar அப்படின்னு பேர். கோ அப்படின்னா பசு அப்படின்னு அர்த்தம், கர்ணம் அப்படின்னா காது அப்படின்னு அர்த்தம். இங்க பசு வழிபட்ட ஸ்தலங்கள்ல முக்கியமான ஸ்தலமாக திகழ்கிற ஸ்தலம். பசு அப்படிங்கிறதே காமதேனுவை குறிக்கிற ஒரு விஷயம், விருட்சமாக இருக்கிற ஒரு விஷயம். வாழ்க்கையில விருட்சமாக மனித வாழ்க்கையில இருக்கிறதும் சந்ததி பெருக்கம் தான். அந்த சந்ததி வளர்வதற்கு உண்டான முக்கியமான இடமே ஆரம்பமே திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இந்த கோவிலில் இருக்கிற Bragadhambal அப்படிங்கிறவ கருணையே வடிவானவள், கல்யாண சந்தோஷத்தோடு காட்சி தருபவளாக திகழ்பவள். இந்த Bragadhambal கோவிலுக்கு நான் எப்ப போனாலும் எத்தனை முறையோ தரிசனம் பண்ணியிருக்கேன், அத்தனை முறையும் அந்த பிரகதாம்பாளை பார்க்கும்போது ஒரு புது கல்யாண பொண்ணுன்னு சொல்லுவோம்ல, அந்த கல்யாண பொண்ணு எப்படி சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா குதூகலத்தோட மகிழ்ச்சியோட இருப்பாளோ அப்படித்தான் பிரகதாம்பாளை நான் பார்க்கிறேன். அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவளுக்கு. பின்ன இந்த உலகையே ஆளுகிற, உலகத்துக்கே படி அளக்கிற சிவபெருமான கல்யாணம் பண்ணிக்கிட்ட பார்வதியாக இருக்கிற Bragadhambal சந்தோஷத்துக்கு குறைவா இருக்கும் இல்ல நிம்மதிக்கு குறைவா இருக்கும்? அப்படி சந்தோஷத்தோட இருக்கிறவ, கருணை ததும்புகிற விழிகளோட இருக்கிறவ, கன்னத்தில் சந்தோஷம் பூரித்து பொங்கி பிரவாகிக்கிறத, டால் அடிக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்பேற்பட்ட பிரகதாம்பாளுக்கு புடவை சார்த்தி வேண்டிக் கொண்டாள் கல்யாண தடைகள் நீங்கும். சீக்கிரமே உங்க பையனுக்கோ அல்லது பெண்ணுக்கோ கல்யாண வரன் அமையும். நமக்குன்னு வச்சிருக்கிற எண்ணங்கள், நமக்குன்னு வச்சிருக்கிற கட்டளைகள், நமக்குன்னு ஒரு வச்சிருக்கிற பட்டியல்களை எல்லாம் தாண்டி ஒரு சமரசத்துக்கு சிந்தனைக்கு வந்து கல்யாண ஏற்பாடுகள் ஜாம் ஜாம்னு நடக்கும். ஜாம் ஜாம்னு டும் டும்னு கெட்டி மேளம் கொட்டும் அப்படிங்கிறது தான் ஐதீகம்.
Pudukottai யில் இருக்கிற Thirukogarnam Kogarneswarar கோவிலில் குடிகொண்டிருக்கிற பிரகதாம்பாளை புடவை சார்த்தி மனசார பிரார்த்தனை செய்யுங்கள். மங்கள காரியங்கள் எதுவா இருந்தாலும் தடைகளை எல்லாம் தகர்த்து சீக்கிரமே நடத்தி தருவாள் Bragadhambal என்கிற Araikasu Amman. வணக்கம்.